அன்பு நண்பர்களுக்கு welcome to Veerapathiran Vlogs YouTube channel. கடந்த பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்பு என்னுடன் பணிபுரிந்த நண்பர்களுடைய சந்திப்பு கூட்டம் நண்பர்களே திருச்சியில் நடைபெற்றது நண்பர்களே. அது சம்மந்தமாக நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். இதுதான் நண்பர்களே எங்களுக்காக தயாரிக்கப்பட்ட மதிய உணவு நண்பர்களே. நிறைய வருடங்களுக்கு பிறகு நண்பர்களே ஒன்றா சேர்ந்து ஒரு இடத்தில் உணவு உண்ணுகின்ற அந்த ஒரு வாய்ப்பு நண்பர்களே எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருந்தது. நாங்கள் அனைவரும் மதிய உணவை உண்ட பிறகு அங்கிருந்து இரு கார்களில் நண்பர்களே கல்லணையை பார்வையிட சென்றோம் நண்பர்களே.
செல்ஃபி மாதிரி எடுத்துக்கலாமா?
கல்லணை சென்றடைந்த நண்பர்களே அங்குள்ள ஒரு டீ கடையில் நண்பர்களே டீயை குடித்துவிட்டு கல்லணையை பார்க்க சென்றோம் நண்பர்களே.
இந்த கல்லணை நண்பர்களே முதலாம் நூற்றாண்டில் கரிகால சோழன் என்ற அரசரால் கட்டப்பட்டது நண்பர்களே. இதனுடைய வேலைப்பாடுகள் அவ்வளவு சிறப்பு வாய்ந்ததாக உள்ளது நண்பர்களே. யானை மீது கம்பீரமாக உட்கார்ந்திருக்கும் இவர்தான் நண்பர்களே வந்து இந்த கல்லணை கட்டிய கரிகாலன் சோழன் அவர்கள். இந்த கல்லணையானது நண்பர்களே ரெண்டாயிரத்தி நூறு ஆண்டுகள் மிகவும் பழமை வாய்ந்ததாக சொல்லப்படுகிறது நண்பர்களே. அதில் வந்து இந்த கட்டடக்கலை வந்து தமிழனுடைய கட்டடக்கலைக்கும் மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக வந்து கருதப்படுகிறது நண்பர்களே.
ரெண்டு டைம் வந்துட்டேன் அப்படியே.
இந்த கல்லணை டேம் நண்பர்களே நான்கு ஆறுகள் சங்கமிக்கும் இடத்தில் வந்து கட்டப்படுகிறது நண்பர்களே. தமிழ்நாட்டில் கட்டப்பட்டுள்ள அணைகளில் மிகவும் பழமை வாய்ந்த அணை எதுன்னு கேட்டிங்கன்னா நண்பர்களே இந்த கல்லணை தாங்க. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த கல்லணை. இந்த சிறப்பு காட்சிகள் நண்பர்களே உங்கள் பார்வைக்கு.
வந்து விட்டோம் வந்து விட்டோம் வந்து விட்டோம்.
நம்ம விரிஞ்சா ஒண்ணு அதுல வந்து சேருது, ஒண்ணு இதுல வந்து சேருது.
தண்ணி எப்படி
கல்லணை அணைக்கட்டு இல்லை நண்பர்களே, கரிகால சோழர் மன்னன் அவர்களுக்காக வந்து மணி மண்டபம் ஒன்று கட்டப்பட்டுள்ளது நண்பர்களே. அதான் நீங்கள் இப்போ பார்த்துட்டு இருக்கிறீங்க நண்பர்களே. மாலை பொழுதில் நண்பர்களே இந்த டேம் பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஒரு அற்புதமாக இருக்குது பாருங்கள்.
இந்த தண்ணி நாங்கள் விவசாயம் பண்ணிருக்க பாசனத்துக்கு.
நாங்கள் அனைவரும் நண்பர்களே கல்லணையை பார்த்துவிட்டு அங்கிருந்து கிளம்பி நாங்கள் தங்கியிருந்த ரூமுக்கு வந்துட்டோம் நண்பர்களே. இரவு நேரங்களில் நண்பர்களே திருச்சி பாருங்கள், விளக்குகளால் எவ்வளோ சூப்பராக ஜொலிக்குது பாருங்கள்.
ம் நிப்பாட்டணுமா? பேக்கரி ஓகே மச்சான், பேக்கரியா பாருங்க.
மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நண்பர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பர்களே.